Om Sairam. என் அன்பு குழந்தையே, இரட்டிப்பு நற்செய்தி வந்துள்ளது. உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது. 2 நிமிடம் கேட்டுவிட்டு தூங்கு. தவறவிட்டு வருந்தி விடாதே என் செல்லமே. உனக்கான வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது தானே. எல்லோருக்கும் இன்பமாகவும் துன்பமாகவும் அமைவதில்லை. சமமான அளவிலே உன் வாழ்வில் இடம்பெறச் செய்கிறது. இன்பம் சிரிப்பையும் துன்பம் வலி என்ற உணர்வுகளை உடையது. அதுதான் உன்னை வேறுபடவும் உணரவும் வைக்கிறது. நான் சொல்வது சரிதானே? ஆகவே கடினமான பாதை என்று நினைத்தால் அது நிச்சயமாக கடினம்தான். இன்பம் துன்பம் என்ற மாயை உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிறது. அந்த போலியான சாயலுக்கும் நீ ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறாய்? போலியான விஷயத்தில் நிஜத்தை தொலைத்து கொள்ளாதே. அதனால் உன் மனதால் என்னை அந்த சூழலுக்கு பொறுப்பாளியாய் நினைத்துக்கொள். அந்த இடத்தில் நிச்சயமாக நீ ஏமாற மாட்டாய். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். பயப்படாதே என் செல்லமே. என்னை நீ மறக்கவில்லை. என்னை உன்னால் மறக்க முடியாது. ஏனென்றால் என் பிள்ளை நீ, என் உயிர். நாம் என்றால் நானும் என் பிள்ளை என்று கூற கூட நாம் இருவரும் தனித்து இருப்பதில்லை. பிறகு ஏன் இந்த வீண் கவலை? மனதை அமைதியாக்கி கொண்டு அடுத்த வேலையை செய்யத் தொடங்கு. உழைத்து செயல்படு, உழைத்து செயல்படு. அதற்கான வெகுமதியை பற்றி நீ சிந்திக்காதே. அது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. ஒன்றை மட்டும் நீ நினைவில் கொள். நீ செய்யும் வேலையை உனக்கு தருபவரே இந்த சாயப்பா நான் தானே. அதனால் நீ நிச்சயம் வெற்றியை சூடிக்கொள்வாய். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன். என் முழு மனதில் இடம் பிடித்து என்னுடைய அருளும் ஆசையும் உனக்கு நிச்சயமாக உண்டு. அதனால் நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை, கலங்கத் தேவையில்லை. நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. உன்னில் நீ நிச்சயம் வெற்றி என்ற தெய்வத்தை நான் ஏற்றுவேன். ஆம் செல்லமே, ஏமாற்றங்கள் விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கின்றது என்று நினைக்கிறாயா? கவலைப்படாத, இருளில் இருந்துதான் உதயம் பிறக்கும். அதே போலவேதான் நேர்மறை தெரிவது உன்னிடத்தில்.
பௌர்ணமி அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிக பெரிய உதாரணம். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வருகிறதா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாதல்லவா? இரண்டுமே ஒரே காலக்கணக்குத்தான். வளர்பிறை தேய்பிறை என்று. அவற்றை போலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும், சறுக்கின்ற காலமும் இருக்கும். இரண்டும் காலங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் வழிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன்? எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். உன் நம்பிக்கை, பொறுமை உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை இந்த சாயப்பா நன்றாக அறிவேன். ஆகவே எல்லாம் சரியாகிவிடும் என்பது எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாயப்பா இருக்கிறேன். எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழப்போகிறாய் என் செல்லமே. அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. அதே போல்தான் எதற்கெடுத்தாலும் ஒரு சலிப்பு. என்ன வாழ்க்கை இது, என்ன உலகம் இது என்று ஒவ்வொன்றாக தோன்றுகின்றதா? அப்படி என்றால் பிழை உன்னிடம்தான் உள்ளது. உன் இலக்கை சரியாக தேர்ந்தெடுத்து அதை நோக்கி பயணம் செய். செயல்களின் வடிவம் சிந்தனையில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. ஆம் செல்லமே, காலம் தாழ்த்தாதே. வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் செழிப்புடன் இருக்கும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. சோர்வை என்றும் வளர்க்க விடாதே. நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். வந்த வாய்ப்புகளை கையாளவும் தெரிந்து கொள்ள வேண்டும். வந்த வாய்ப்புகளையும் கையாளவும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ முடியும் வரை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியினை சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றியினை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். ஆகவே நம்பிக்கை ஒன்றுதான். ஆம் செல்லமே, நம்பிக்கை ஒன்றுதான் நிகழ்வுகளை உருவாக்குகிறது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். நீ என்ன ஆகப் போகிறாய் என்பது அதுதான் நிர்ணயிக்கிறது, தீர்மானிக்கின்றது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துதான். எனவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றும் வசந்தம்தான்.
ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்திருக்கிறாயா? அவர்களிடம் இருந்து விலகிச் செல். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கும் இரண்டாக பேசியவர்கள் உண்மையான முகத்தை நீ பார்த்தாய் என்றால் அவர்களிடமிருந்து விலகி சென்று விடு. அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை என்னிடம், இந்த சாயப்பாவிடம் விட்டுவிட நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நிச்சயமாக நான் பாடம் புகட்டுவேன். நீ ஒருபோதும் வருந்தாதே, வருத்தப்பட தேவையில்லை. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகி விடுமா? எனக்கு தெரியும் என் செல்ல பிள்ளை, என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை எப்படி என்று. ஒருபோதும் கண்கலங்கக்கூடாது. அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், நான் என்ன தவறு செய்தேன் சாயப்பா, இந்த நிலை எப்பொழுது மாறும் என்று, என்னுடைய வாழ்க்கை தரம் எப்போது உயரும், மற்றவர்கள் முன்னிலையில் நான் இப்படியே இருக்கின்றேனே, என்னுடைய நிலைமை மாறாதா, நானும் நிம்மதி சந்தோஷத்துடன் வாழ மாட்டேனா என்று தினமும் என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான வேலைகளை உன் சாயப்பா துவங்கிவிட்டேன். இனி அனைத்தும் சுபமாகத்தான் எல்லாம் முடியும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் சாயப்பா என்னை கரையேற்றி விடுவார் என்ற நம்பிக்கை உன் தன்னம்பிக்கையே இனி உன்னை, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறது. மகிழ்ச்சியுடன் கேள் என் செல்லமே, உனக்கானதாகத்தான் இப்பொழுது நான் எல்லாம் தினமும் அனுசரித்து உனக்கான வேலையை செய்ய தொடங்கிவிட்டேன். நீ எப்பொழுதும் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே. ஏனென்றால் அனைத்தும் அறிந்தவன் நான். மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறந்து வாழப்போகிறாய். கலங்காதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிது கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலிருந்தும் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். நீ கேட்டதும் நினைத்ததும் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான், நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ரெட்டிப்பு நல்ல செய்தி வரப்போகிறது. ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். இது நிச்சயமாக நடக்கும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.